தன் தகப்பனையும் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம் காரிருளில் அணைந்து போகும். உடனே அணைஞ்சு போகாது. அப்பாவையும் அம்மாவையும் தூஷிக்கிறவன், நீ நல்லாவே இருக்க மாட்ட, உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன தெரியும், எல்லாம் இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க, இப்படி எதிர்த்து எதிர்த்து பேசுறது, தூஷிக்கிறது. அவங்க ஒன்று பேசுனா இது ஒன்று பேசுறது. இப்படி நீங்க உங்க தாயும் தகப்பனையும் தூஷிக்கிறீங்கன்னா உங்க தீபம் அணைந்து போகாது. நல்லா வெளிச்சம் இருக்கும்போது அணைந்து போகாது. அந்த நேரத்தில் தூஷிப்ப, திட்டுவ, அப்பா அம்மாவை நோகடிப்ப, கஷ்டப்படுத்துவ, திட்டுத்தனமாக மெசேஜ் அனுப்புவ, திட்டுத்தனமாக ஃபோன் பேசுவ. இது எல்லாம் அப்பா அம்மாவுக்கு தெரியாது, தெரியாது. அப்போ உடனே தீபம் அணைஞ்சு போகுமா? அணைஞ்சு போகாது. அப்போ நல்லா தான் இருக்கும், போயின்னு தான் இருக்கும், நல்லா போகிறது போல போயின்னு தான் இருக்கும். காரிருள் வரும்போது உன் தீபம் அணைந்து போகும். அதுக்கு ரீசன் என்னன்னா, உன் தாயும் தகப்பனையும் தூஷித்ததற்கு கர்த்தர் உடனே எந்த ஒரு காரியத்தையும் செய்யல. நீ நடந்து போப்பா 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 போயினே இருப்பா, நல்லா போயினே தான் இருந்த, எல்லாம் உனக்கு சந்தோஷமா நடக்குது போல தான் இருந்துச்சு. ஒரு காரிருள், ஒரு வேதனை, ஒரு சோதனை, ஒரு துக்கம் வரும்போது அந்த இடத்துல தீபம் அணைந்து போகுமா?